உசுப்பி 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 லோத்து அந்த அம்மா கூட்டு போயிடுச்சு தனி குத்தனத்துக்கு. தேவ மனுஷன் சொல்றாரு, வாக்குவாதம் வேணாம், போறியா போயிடு. அங்கே போயிட்டு இவர் மறுபடியும் தேவதூதர்கள் வந்து சந்திக்கிறத பார்த்து, ஐயோ என்னுடைய பகுதி, என்னுடைய வாழ்க்கை ஜீவியெல்லாம் சுத்தமாக இருக்கு, அதான் தேவ தூதர்களே வர்றான். அந்த மது ஒரு பெரிய விஷயமா தான் தேவதூதர்கள் வருவாங்களா? அட படுபாவி, உனக்காக ஜெபம் பண்ணது ஆபிரகாம், பரிந்து பேசினது ஒரு தீர்க்கதரிசினுடைய ஜெபம். அதெல்லாம் வேணாம் ஐயா, என் வீட்டை தேடி வந்திருக்காங்க, அவங்க சாப்பிட்ற மாதிரியே புளிப்பு இல்லாத அப்பத்தை எல்லாம் சுட்டு அவங்கள வருந்தி கேட்டுக்கொண்டு அவங்க சாப்பிட உக்காந்துட்டாங்க. அவங்க இவருக்காக யுத்தம் செஞ்சதை போல தான் இருக்குது. அவங்களாம் குருட்டாட்டம் உண்டு பண்ணி அந்த இருக்கிற சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கலாம், அவன் தேவதூதன்னு தெரில, பாஸ்டர்னு தெரில, மிஷினரின்னு தெரில, யாருன்னே தெரில, அவர்களை அனுப்புவோம், நாங்கள் அவர்களை அறிய வேண்டும்ன்ற அளவுக்கு அவனுங்க ஆம்பளை பைத்தியமாக இருக்கானுங்க. ஹோமோசெக்ஸ் ஃபெலோஸ், ஓரினே சேர்க்கை. அப்போ இவர் சொல்கிறாரு, என் பெண்ணுங்களை நான் அனுப்புகிறேன், அவங்கள விட்டுருங்க, அவங்க எங்கள் கெஸ்ட்டுன்ட்டு இவர் சொல்கிறார். இவர் அவ்வளோ கௌரவமான தன்மானம் நிறைஞ்ச ஒரு ஜீவியம் பண்ணி கொண்டிருக்கிறார். தேவதூதன் பார்த்தாங்க, அவனை அப்படியே உள்ளே இழுத்து கொண்டு அவங்களாம் குருட்டாட்டத்தை உண்டு பண்ணினாங்க. கர்த்தர் இந்த குடும்பத்துக்காக யுத்தம் செய்ததை போல தானே தெரியுது. வந்த நோக்கம் அதல்ல, சோதோம் கொமோரா ஜனங்களுக்கு குருட்டாட்டத்தை உண்டு பண்ணுறதுக்கு இல்லை. வந்து சொன்னதே இவர்களுக்கு வார்த்தையை கர்த்தர் விடுபட்டு போன வார்த்தை இருக்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் இருந்த வார்த்தை எனக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. இப்போ என் தூரமாக போயிட்டு ஆபிரகாமுடைய ஜெபம் தேவ சமூகத்தில் சேர்க்கிறது. தேவ தூதர்கள் வந்ததும் வார்த்தையோடு தான் வருகிறாங்க. அது முதல்ல இவனுக்கு ஆபிரகாம் இடத்துல கர்த்தர் இவனை வைத்திருந்தார். கர்த்தர் வைத்திருந்தாரோ ஆபிரகாம் கூட்டு வந்தாரோ மாம்சத்தின் பிரியத்தில் அந்த இடத்த விட்டு போனது பாருங்க. கிருபையினால தானே நம்ம ரட்சிக்கப்பட்டோம், நம்ம நீதினால ரட்சிக்கப்படல. வார்த்தை இருக்கிற இடத்த விட்டு போயாச்சு, மறுபடியும் வார்த்தை வருகிறது. வார்த்தை இருக்கிற இடத்த விட்டு போனனும் மறுபடியும் வார்த்தை வந்தாலும் கீழ்ப்படியே முடியல. அந்த கீழ்ப்படியாமல் அவன் வாழ்க்கையிலேருந்து தகனிக்கப்படலை. விருந்து கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இது இவனுக்கு இவனே வந்து ஒரு மருந்து கொடுத்துக்கணும். ஆவிக்குரிய மருந்து என்னன்னா வசனம். இதுக்கு நான் கீழ்ப்படிந்தே ஆகணும். அந்த டச் இருக்கிறப்பவே இவன் கீழ்ப்படியல. இவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்பவே கோட்டு ஜீரோ வாங்குறவன், சைபர் ஃபெலோ. இவர் போய் டுட்டோரியலில் படித்து பாஸ் ஆகுதா? இல்லை, அது இது நீட்டு எழுதுகிற மாதிரி தான் நம்ம பசங்க எழுதுறான் எழுதுறான் எழுதுறான்னு அதை உங்க கூட படிச்சவெல்லாம் டிகிரியை வாங்கிட்டான். ஏன்னா 3 வருஷத்துக்கு மேலே நீட்டு படித்து நீட்டிட்டான் அவன் கம்பியை. நீட்டுக்கோ டாக்டர் படிப்புக்கோ நான் எதிரி இல்லை. சொல்ல வர்றது என்னென்னா, எத்தனை வாட்டியே எழுதுவேன், அதான் வரலன்னு தெரியுதில்லை, வேறு எதனா படிக்கலாம், காலம் போது இல்லை. 17 வயசில் +2 முடிச்சுட்டு நீட் எழுதுறேன் எழுதுறேன் எழுதுறேன்னு 3-4 வருஷம் எழுதுகிற பெரிய மனுஷங்களாம் இருக்கிறாங்க. அவன் பெரிய மனுஷனாவே ஆகிடுவான், வயசாகிடும். ஒழுங்காக ஒரு டிகிரி கூட முடிக்காத போயிட்டியடா பாவி. கடைசியில் என்னன்னா 12ஆம் கிளாஸ் ஃபெலோ கம்ப்ளீட்டட் 12th, எவ்வளோ மார்க்கு? 90%. அதுக்கு மேலே நீட் எழுதுனேன் ஐயா. அந்த கேஸ் இது.